மீன் குழம்பு வைப்போமாப்பா?
ஆ பாட்டி, என்ன மீன் குழம்பு பேர் என்ன பாட்டி?
உம்மனுப்பா.
என்ன மீனில் பாட்டி வைக்கலாம்?
சாலை மீன், அயில மீன், வெலை மீன், நகர மீனில் வைக்கலாம்.
பாட்டி செய்கிறது
சொல்லட்டாப்பா செய்முறை? நகர மீனில் தான் நாம் உம்மன் வைக்க போகிறோம். அதற்கு தேவையான பொருட்கள் வந்து வெங்காயம், பச்சை மிளகா, இஞ்சி, தக்காளி, மாங்காய். மிளகா வத்தலை பத்து நிமிஷம் நம்ம ஊற வைக்க வேணும். ஊற வச்ச பிறகு நெய்ஸாக அரைச்சி எடுத்துக்கிறணும். அரைத்த பிறகு மீனில் மஞ்சத்தூள், வெங்காயம், தக்காளி, அரைத்த விழுது, இஞ்சி, பச்சை மிளகா. பச்சை மிளகா நம்ம காரத்துக்கு தகுந்தாப்புல தான் போடணும். மிளகா வத்தலும் நம்ம காரத்துக்கு தகுந்தாப்புல தான் அரைச்சி எடுத்துக்கிறணும். அரைச்சி எடுத்துட்டு எல்லாத்தையும் கலந்து வச்சுக்கிறணும். வச்சுட்டு உப்பு அதற்கு தேவையான அளவு போட்டுக்கிறணும். போட்டுட்டு பத்து நிமிஷம் கொதிக்க விடணும். கொதிக்க வைத்து இறக்கி விடவும். இறக்கி வைத்த பிறகு தேங்காய் எண்ணெயை ஊற்றி பரிமாறவும். யாழ் மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சுப்பா.
லைக், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.